வணக்கம். பக்தர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து, என் குருவிற்கும் என் குருவின் குருவிற்கும் என் குலதெய்வத்துக்கும் என் உதவி செய்கின்ற எல்லா ஆத்மாக்களுக்கும் தெய்வங்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த காணொலியை பதிவிடுகிறேன். எட்டு ஒன்பது மார்ச் ஐயனுடைய குரு பூஜை மிக சிறப்பாக நடத்த முடிந்தது. நடத்தும் அந்த குரு பூஜையில் கலந்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சியுடன் ஆத்ம பூரிப்புடன் மகிழ்ச்சியாக மீண்டும் வீடு வந்து அடைந்தோம். இதற்கு எனக்கு உதவி செய்த எல்லா நண்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவோட குரு பூஜை போகிறது முன்னாடி உங்களுக்கு வந்து நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஐயா வந்து கூப்பிட்டுருக்காரு. நான் ரெண்டும் ரொம்ப சந்தோஷமா இந்த இந்த வருஷம் நான் குரு பூஜை கலந்துக்கிட்டு போறேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் எல்லார்கிட்டையும். அதே மாதிரி எந்த ஒரு கடுகளவும் மன வருத்தமும் சின்ன ஒரு கஷ்டமும் இல்லாம நல்லபடியாக போய் குரு பூஜையில கலந்துக்கிட்டு வீடு வந்து இன்று காலையில் வீடு வந்து சேர்ந்தேன். அந்த வீடியோவை நான் வந்து திடீர்னு அவசர அவசரமா அந்த வீடியோ நான் போடணும் ஒரு எண்ணம் வந்து திடீர்னு போட்டது. என்ன உங்கள்கிட்ட நான் வந்து சொன்னேன்னு தெரியாத கூட மறுநாள் நான் போய் நண்பர்லாம் சொன்னாங்க, வீடியோ வந்து என்ன சாமி பேசுறீங்க, நல்லா பேசுறீங்க, ஒரு வித்தியாசமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வீடியோ நான் பார்த்தேன். எனக்கே கொஞ்சம் இதாக அந்த நம்ம பேசணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அந்த அளவுக்கு இருக்குது ஓப்பனா பேசுனதுனால கோரியா பேச பேச முடியல. ஸ்டெப் ஸ்டெப்பா அப்படி சொல்லாம அப்படியே இருக்குது யதார்த்தமா அப்படி பேசிட்டேன். Right, okay. இந்த குரு பூஜை ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து சப்ளை பண்றதுக்கு சேவை செய்ய வர பொதுமக்களுக்கெல்லாம் அந்த ஐடி கார்டெலாம் கொடுத்து பண்ணாங்க. சேவை செஞ்சாங்க நல்லா. சாப்பாடு பரிமாறுறது, தண்ணியை கொடுக்கறது, ரெண்டாவது சாப்பாடு வைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன ஒன்று கேட்டு கேட்டு பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம எப்படிதான் நன்றி கடன் செய்யறது தெரியல. அந்த ஆத்மாக்கள்லாம் வந்து நல்லபடியா நல்லா இருக்கணும். அவங்க குடும்பத்துல எந்த பிரச்சனைக்காக வந்தாங்களோ அந்த பிரச்சனை நம்ம கணக்கம்பட்டி சுவாமி அவர் அதை ஆய்வு செய்து அவங்க நல்லபடியா நல்லா செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஐயன் கிட்ட நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதுமாரி நிர்வாகத்தில் இருக்கிறோம் பாவம் நைட்டும் பகலும் தூக்கம் இல்லாமல் ஒரே டென்ஷன்ல சுத்திட்டு இருந்தாங்க. நல்லா சுத்தமாக வச்சிருந்தாங்க. நல்லா இருந்தது, சூப்பராக. எந்த குறை சொல்றதுக்கு அங்கே ஒரு சின்ன ஒரு இது கூட கிடையாது. அந்த அளவுக்கு மிக சிறப்பாக ஐயனுக்கு வந்து சேவை செய்த எல்லா ஆத்மாக்களுக்கும் நிர்வாகத்தரர்களுக்கும் நன்கொடை கொடுத்த நண்பர்களுக்கும் எல்லா பொதுமக்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் வந்து இது மாதிரி ஒரு பெரிய விழா நடத்துறதுன்னா வாயில சொல்லிடலாம், எல்லாமே குறைகளை நிறைய சொல்லலாம். இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, அப்படி சரியில்லை, இப்படி சொல்லணும்னு எது எதுக்கோ சம்மந்தம் பேசுவாங்க. அது இயல்பு. அது செய்யறவங்களுக்கு தான் அதை நடைமுறைப்படுத்தி அதை முடிக்கிற வரைக்கும் எவ்வளவு கஷ்டம் இருக்கு, அந்த மனசு என்ன பாடுபடும், நல்லபடியா முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எது செஞ்சாலும் அது கணக்கம்பட்டியாருடைய பக்தர்கள் அது வந்து தப்பா போயிடும் அப்படின்னு அந்த மனப்பதட்டம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடிலாம் போலீஸு அதெல்லாம் கிடையாது. எல்லாம் வருவாங்க, எல்லாம் போவாங்க. எந்த ஒரு சின்ன ஒரு அசம்பாவம் கூட நடக்காது. சில விஷயங்கள்லாம் நடந்தனால இப்போ போலீஸ் பாதுகாப்பு, ஃபயர் ஆபீஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, மெடிக்கல் எல்லாமே உண்மையிலேயே அருமை. இதெல்லாம் வந்து அப்பா இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ ஐயா நம்ம வந்து மதிப்பிடவே முடியாது ஐயாவை. சில பேர்லாம் வந்து ஐயா வந்து உள்ளங்கையில வச்சு நான் தான் கணக்கு முட்டியாருன்னு சொல்லி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவர் கணக்கிட முடியாது. அவர் உலகத்தையே ஆளக்கூடிய சக்தி மகான். அவர் ஏதோ எதுக்கோ வந்திருக்காரு. நம்ம தேவைகளுக்காக நம்ம போயிட்டு அவர்கிட்ட சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கேட்டுட்டு வரோம். மகா சக்தி. நானும் எவ்வளவு சித்தர்கள், பதினெட்டு சித்தர்கள் நம்ம சொல்லுவோம். எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் பதினெட்டு சித்தர் சொல்லுவோம். அது இல்லாம நிறைய சித்தர் இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம சென்னையில பாத்தீங்கன்னா ஜீவசமாதிகள் வந்து ஒரு ஐநூத்தி நாற்பது ஜீவசமாதி கிட்ட இருக்குன்னு சரியா சொல்றாங்க. ஆனா எல்லாருமே வந்து எல்லாம் ஒரே ஆற்றல் தான். அவங்களும் ஏதோ எதுக்காக அவங்க வந்து ஜீவசமாதியா இருக்காங்க, அந்த உடம்ப வந்து காயகல்பம் பண்ணி அந்த எதுக்கு எந்த நேரத்துல எந்த காலகட்டத்துல வந்து வெளி பண்ணணும் செய்யணுன்ட்டு காத்துட்டு இருக்காங்க. அது அது மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதுதான் அந்த உடைய சக்தி ஆற்றல். ஆனா இங்க ஐயா கிட்ட சினிமால நடக்கிற மாதிரி சில விஷயம்லாம் மக்களுக்கு வந்து அவங்க வாழ்க்கையில வந்து அற்புதங்களை வந்து நடத்துறாரு அவர். அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இன்னைக்கு ஜனங்க அதை தான் எதிர்பார்க்கறாங்க. இப்போ சாமி கும்பிட்ட உடனே நமக்கு வந்து நம்ம நம்ம பிரச்சனையை தீர்த்து கொடுத்துன்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி ஒரு ஆத்மா அந்த ஜீவ சமாதி நம்ம ஐயா அவர் தான் அது மாதிரி நல்லா பண்றாரு மக்களுக்கு வந்து. ஆனா நீங்க உண்மையா இருக்கணும். உண்மையோட அன்போட அவர்கிட்ட நீங்க கேட்கணும். உங்களை நீங்க சரண்டர் அடைஞ்சிடணும். நீங்க சொன்னாதான் உங்க கஷ்டம் அவருக்கு தெரியும்னு கிடையாது. அன்பா, தூய அன்பா போங்க. நீங்க யாருக்கும் தீங்கு செய்யாதீங்க. ஐயாவோட நீங்க பக்தர் ஆயிட்டீங்கன்னா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிற, நீங்க எல்லாத்தையும் நீங்க மறந்துடணும் உங்க பிரச்சனைகளை. அவர் பார்த்துப்பாரு. அவரு நல்லதும் கெட்டதும் அவர் பார்த்துப்பாரு. உனக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அவர் வேணுமெனா கொடுத்துருக்காரு, நீ அதை அனுபவிக்கணும். அதை அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய பக்குவம் வர்றதுக்காக தான் உனக்கு அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். அவர் பிடிக்காது, நான் சொல்லியிருக்கேன் அந்த வீடியோல, அவர் பிடிக்காது பொய் பேசுறது, ஒருத்தனை ஆசை காட்டி ஏமாத்துறது, போய் நான் அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படி சொல்றது, அப்படிலாம் அது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது அவர் உன்னை கண்டுக்கவே மாட்டார். நீ அன்போடு இருந்துப்பாரு, அவர் நேரா வந்து காட்சி கொடுப்பார். அவர் எந்த உருவத்துல இருந்தாரோ எப்படி இருந்தாரோ வந்து அவங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். யார் மூலமா வந்து ஒரு காட்சி கொடுப்பார். அந்த உணரக்கூடிய சக்தியை நீங்க வளர்த்துக்கணும். ஐயா கிட்ட போகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த வாட்டி. ஏன்னா அது என்னன்னே தெரியல. நான் கிளம்பும்போது அது மாதிரி சொல்லிட்டு போனேன், ஐயா நான் உங்ககிட்ட வரேன், ஐயா உங்ககிட்ட வர்றது எனக்கு ரொம்ப உங்க அழைப்பு எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அது பாருங்க, நான் ட்ரெயின்ல போகும்போது திடீர்னு என்னுடைய பக்தர் அவங்க அந்த அம்மா, அவருக்கு ஒரு பையன் படிச்சுட்டு இருக்காரு. அவர் படிக்கிறதுக்கெல்லாம் நான் தான் கொஞ்சம் அந்த டைமிங் எல்லாம் குறிச்சு கொடுத்தேன். எனக்கு அவருடைய நினைப்பு வந்தது. ஆனா போன் பண்றேன், அம்மா இது மாதிரி குரு பூஜை இருக்குமா, பையனை வந்து கூட்டுட்டு ஒரு வாட்டி வந்து போயிடுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. சாமி இப்பதான் சாமி அந்த வரவேற்பு அந்த பத்திரிக்கை எனக்கு வாட்ஸ்அப்ல வந்தது, கரெக்டா நீங்க போன் பண்றீங்க சாமி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வர முடியல, பையனுக்கு இது எக்ஸாம் படிப்பு விஷயமா வர முடியல, மெசேஜ் போட்டிருந்தாங்க. எதுக்கு சொல்றேன்னா சொல்றேன், உதாரணம் சொல்றேன் நான். அப்படி யாரோ ஒரு எண்ணங்கள் வந்து அவங்களோட உள்ள போயிட்டு அவங்க சொல்ல வைப்பாரு சாமி. அவ்வளவு மகத்தான ஒரு மகாத்மா அவரு. அவரோட ஆத்மா ரொம்ப, அந்த ஆத்மா அந்த ஆறான்றான் பாருங்க, அது உலகம் ஃபுல்லா அவரு அப்படி விரிவடைஞ்சு இருக்கிறது. அருள் பாலித்து அவர் ரெடியா இருக்காரு, கொடுக்கறது தயாரா இருக்காரு. எல்லாரும் பாருங்க, என்ன மாதிரியே அனுபவிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்கள் நடத்திருக்காரு. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, நான் எல்லா சாமிகளும் ரொம்ப கும்பிட்டேன், எல்லாம் எங்க தான் ஜீவ சமாதி, என்ன எங்க இத்தனை வாட்டி போயிட்டேன், இத்தனை அமாவாசை போயிட்டேன், இத்தனை பௌர்ணமி போயிட்டேன், ஒன்னும் நடக்கலன்னா அது பாருங்க, சொல்றதுலயே வந்து எவ்வளவு நெகட்டிவ் பாருங்க. நீ பொறுமையா இருக்கணும். நீ அவ்வளோ தப்பு பண்ணிட்டு அவ்வளவு கர்மா வச்சுட்டு உடனே போனா உனக்கு வந்து அவர் வந்து பண்ணிடணும்னு சொல்லிட்டேன், அவர் தான் உங்களுக்கு வேலைக்காரா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி இருக்காங்க நிறைய பேர். அவங்க கஷ்டம் உங்க கஷ்டம் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனா நீங்க உங்களோட வெயிட் பாருங்க, மூட்டை எவ்வளவு பெருசு பாருங்க. அவர் அடையாளமா சாமி அதான் மூட்டை சாமி வச்சிருக்காரு, மூட்டை வச்சிருக்காரு. அந்த மூட்டை எல்லாம் எவன் கர்மாலாம் அவரு தலையில சுமந்திருக்காரு. யார் பெத்த புள்ளி அவரு எல்லாம் போய் நம்ம கும்பிடுறோமே கணக்கம்பட்டியார. இப்ப கும்பிடுறோம்ல, அவங்க அவங்க அவசியத்தை கும்பிடுறோம். கணக்கம்பட்டியார் எனக்கு வந்து காட்சி கொடுத்தாரு, என் வாழ்க்கையில அற்புதம் நடத்தினார், இப்படி எல்லாம் நம்ம சொல்றோம், ஒவ்வொரு போய் ஊந்து சொல்றோம் நம்ம. ஆஹ் ஆனா ஒரு நாளாவது அவர்கிட்ட, ஐயா நீங்க வந்து நல்லா இருக்கீங்களா ஐயா, நாங்க செய்யற புனர் பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் உங்களுக்கு ஏத்துக்கிறீங்களா ஐயா, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா ஐயா அப்படின்னு கேட்டிருக்கீங்களே நீங்க? உங்க மனசார நீங்க கிடையாது. சுயநலம் எல்லாமே சுயநலம் தான். ஒரு விஷயத்துல ஒரு விதத்துல கேட்டா சாமியெல்லாம் கொடுக்குத்தானே இருக்காங்க மகான்கள் அப்படின்னு இவங்க சட்டத்திட்டம் வகுத்துக்கிறாங்க. கேட்டா கொடுக்கணும்.
ஏன்னா இவங்க நம்ம செஞ்சு செஞ்சு ரொம்ப அழுத்து போயிட்டாங்க. நம்ம கீழே எவ்வளவு பேர் நம்மளோட அதிகமா பாதிக்கப்பட்டான் பாருங்க. முன்ன முன்ன பின்ன யாருக்கும் பண்ண அவர் எல்லாரும் பண்ணுவார், கண்டிப்பா பண்ணார். அதெல்லாம் வந்து இதை கிடையாது. ஆனா தப்பு பண்ணணும் பண்ண மாட்டாரு. இதே பக்தர்களை ஏமாத்துறதோ குருமார்களை ஏமாத்துறதோ, நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன் வாக்கு கொடுத்துட்டு வாக்கு முடிஞ்ச அப்புறம் அப்புறம் பாத்துக்கலாம் சொன்னா வச்சு செஞ்சு வாங்கிடுவார். உதாரணம் நான் ஒரு விஷயத்த சொல்றேன் பாருங்க. நான் இவ்வளவு தூரம் புரிதில் இருக்கும்போது அவர் என்ன சோதிச்சாரு. நான் என்ன பண்ணேன், ஒரு நூத்தி எட்டு மூட்டை அரிசி ஐயா வாங்கி தரேன் சொல்லிட்டு சொன்னேன். அதே மாதிரி வந்தது. அந்த நூத்தி எட்டு மூட்டையை வந்து நான் இறக்கினேன். இறக்கி முடிஞ்ச அப்புறம் ஒரு நாள் நான் போனேன், ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தது. சரி ஒரு பத்து மூட்டை அரிசி நான் இறக்கிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து மூட்டை இறங்கினேன். அதில் ஒரு ஆயிரம் மச்சம் ஆச்சு. சரிப்பா ஒரு மூட்டை தான் அங்கே நம்ம இடும்பன் மலை இருக்கு, அங்கே திரும்ப நம்ம வாங்கி போடலாம் அப்படின்னா அவர் வாங்க மாட்டேன்ட்டார். சிடிசி இருந்தவர். அப்புறம் ஆயிரம் ரூபாய் காசு வந்து அதுவும் வாங்க மாட்டேன்ட்டார். சரி அப்படியே வச்சிருந்தேன். அந்த பாருங்க ஆயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு அவரு என் கூட ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார், இப்ப இல்ல அவருக்கு. அவருக்கு வீட்டுல அப்ப இந்த கொரோனா டைமு சாப்பிட்றதுக்கு வந்து அரிசி இல்லை, என் பசங்க வந்து சாப்பிடலாம் நைட்லன்னு சொன்னாரு. அந்த நிக்கிறாரு கொரோனா டைம்ல. நான் உடனே ஒரு கடை போன் ஒரு மூட்டை அரிசி எடுத்துட்டு வாப்பான்னு, இந்தாப்பான்னு எடுத்து மூட்டையை வச்சுட்டு டாட்டா கூட சொல்ல போயிட்டாரு. அப்பதான் நினைச்சேன், ஐயா நல்லா செய்யறேங்க ஐயா, நீ நல்லா செய்யற, உன் பங்கு நீ கரெக்டா வாங்கிக்கிற, மிச்சம் மீதி எங்க வைக்க கூட நினைக்கிற. உண்மையில ஐயா அந்த கர்மா என்கிட்ட இருந்தா கூட கர்மா தான், ஆனா வாங்கிக்கிற, எனக்கு தெரியாம நான் இது பண்ணா கூட நீங்க வந்து வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சாமி கிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டேன். அது மாதிரி அவர் நீ சொன்ன வார்த்தையில பிசிறே தட்டக்கூடாது, கரெக்டா பண்ணும். அது மாதிரி என்கிட்ட நிறைய பேர் அப்படிதான் வாக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா நான் சொல்லியிருக்கேன், என்கிட்ட யாருமே வாக்கு கொடுக்காதீங்க, நான் எதுவும் உங்ககிட்ட கேட்கல, அப்படி கொடுக்கணும் எதனா விருப்பப்பட்டீங்க நான் அதை வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு சொல்லி சொன்னேன்னா என்கிட்ட சொல்ல நீங்க, அது என் கூட இருக்குன்னு நீ சொல்றீங்க, நாளைக்கு எதனா ஆச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, பாத்துங்க அப்படி சொல்லியிருக்கேன். அப்படி சொல்லியும் துச்சமா சில விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்க அந்த விஷயம்லாம் நான் வெளியே சொன்னா இப்படிலாம் பண்றாங்களா சாமின்னு கேட்பீங்க. அவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஒவ்வொரு விஷயம் வந்து இதயமே வெடிக்கிற மாதிரி பண்ணிருக்காங்க. ஆனா பார்த்தா மனுஷனா சுத்தின்னு இருக்கிறாங்க. அதுக்கு தான் நிறைய பேர் சொல்லுவேன், நான் கிண்டல் போடுவேன், இது மனித வெடிகுண்டு, இது நூறு குண்டுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவேன் நான். அது மாதிரி இந்த மனிதனத்துல இந்த மனித சமுதாயத்துல என்னை கொஞ்சம் தனிமைப்படுத்திக்கிறேன். நான் பேசுறதுலாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க, இவனும் சித்தர் மாதிரி பேசுறாரு, பரிபாஷையில பேசுறாரு, எல்லாரும் கிண்டல் பண்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நினைச்சா நினைச்சிட்டு போறேன், எனக்கு தெரிஞ்சுதான் நான் பேச முடியும். என்ன திட்டீங்களா திட்டி நீங்களே கர்மா ஏத்துங்க, அதனால எனக்கு கவலை கிடையாது, நான் தப்பு பண்றது கிடையாது. அது எனக்கும் கணக்கம்பட்டியாருக்கு நிறைய தொடர்பு இருக்கு, அவருக்கு தெரியும் நான் எதை பண்றேன் என்ன பண்றேன் எல்லாம் தெரியும். அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லக்கூடாது. நீங்க அந்த அளவுக்கு வந்து இன்னும் அந்த மெச்சூரிட்டி வரணும்.
அதனால வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷம். கணக்கு போயிட்டு கணக்கம்பட்டி போயிட்டு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய விஷயம் உணர்ந்தேன். நான் அந்த வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நானும் என் நண்பர்கள்லாம் வந்து ரூம்ல உட்காந்துட்டு இந்த வீடியோ வந்து பார்த்த பார்த்துட்டு இருந்தாங்க. சாமி என்ன சாமி என்ன சொல்லி சொல்லி சிரிச்சிருந்தாங்க, சரியா பேசுறீங்க சாமி அப்படின்ட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மனசு நினைச்சேன், இது என்னதான் கேட்டாலும் எங்களுக்குள்ள ஒரு டவுட் இருக்கும்போது நம்ம சொல்ற கருத்துக்கலாம் அப்படின்னு. நான் வந்து அந்த லாட்ஜில இருந்து இறங்கி கீழே போறேன். அந்த லாட்ஜ் ஆபீஸ்ல இருந்து மேனேஜர் ஓடி வந்து, சாமி ஒரு அம்மா உங்களை பார்க்கணும் சொல்றாங்க. அவங்க பார்த்தா குள்ளமா இருந்தாங்க. அந்த அம்மா ஒரு சன்னியாசி ஒரு நிலையில இருக்காங்க அந்த அம்மா. அப்புறம் வணக்கம் சொன்னேன். வணக்கம் உட்காருப்பா அப்படின்னு நான் உட்காந்துட்டு, அப்ப என் கூட வந்தவங்க கூட வந்தாங்க. கூட வந்து என்ன சொன்னாங்க, அப்ப சொல்றாங்க, நான் என்ன வீடியோல சொன்ன அந்த விஷயத்தை அப்படியே சொல்றாங்க, அப்படியே ஒண்ணு விடாம இது இப்படி இது இப்படி. அதாவது கணக்கு நேரம் வந்து சொல்றாரு, சார் நான் சொன்ன நம்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணியிருந்தாரு. எனக்கு ஆச்சரியமா போச்சு. அப்பா ஆஹ் சரி ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். என் கூட வந்தா ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாப்ல. அவரு நம்ம நெருங்கின நம்பரு அமர்நாத்ன்றவரும் அப்புறம் தளவாய் அப்படின்ட்டு ரெண்டு பேரும். எனக்கு ரொம்ப இந்த வாட்டி ரொம்ப மனசு என்னன்னு தெரியல, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது என்ன என்ன புரியும் நான் எப்படி உங்களுக்கு சொல்ல தெரியல. அப்படி ஒரு நடந்த விஷயம். இன்னும் நிறைய விஷயம் நடந்தது, நான் உணர்ந்தேன். ஆஹ் அது வந்து அவங்கவுங்க உணரணும். அதை நான் சொல்லிலாம் சும்மா ஏதோ ஒரு கதைக்காக சொல்றாரு, வீடியோக்காக சொல்றாரு, ஆஹ் இவ்வளவு கோடி மக்கள் வந்தாங்க, இவ்வளோ அவங்களுக்கெல்லாம் நடக்காது, இவ்வளவு நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. இதுதான் உலகம், இது கலியுகம். நல்லது சொல்லணும்னா அது வந்து வெறுப்பு ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து வெளியே கொண்டு வரணும். ஆனா ஒரு கெட்டது சொன்னா ஈஸியா பரவிடும், அது ஏத்துப்பாங்க, உடனே நம்புவாங்க. அது வந்து உமா கோல்டு மாதிரி, தங்கத்தோட இது வந்து உமா கோல்டு ரொம்ப ஜொலிக்கும், நம்புவாங்க. தங்கம் சொன்னா நம்புவாங்க. அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்குதான் அந்த மனசு பக்குவம் அடையும் சொல்லணும். அப்போ இந்த சொத்து சம்பாதிக்குதுன்னு சொல்ல பாருங்க, சொத்து சம்பாதிக்கிறது, நமக்கு தேவையான வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிறது, நம்ம சூழ்நிலையை மாதிரி உருவாக்கிறது, எல்லாத்துக்குமே சந்தோஷம். எது சந்தோஷம் அடையணும்? மனசு. அந்த மனசு நான் சந்தோஷம் எது இல்லாம அடைஞ்சேன், எதுவுமே ஐயங்கிட்ட கேட்கல. அந்த சந்தோஷம் வந்து ஒரு இனம் புரியாத சந்தோஷம். எல்லாமே எனக்கு ஆஹ் எல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இது, குறையில்லாம ஒரு தூய ஆத்மாவா இந்த பூமியில வாழ்றதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுவே பெரிய சந்தோஷம் இல்லை. அது கூட வந்த நண்பருக்கு கொஞ்சம் உடல் ரீதியா சில ப்ராப்ளம் இருக்குது. அது என்னன்னு தெரியல. அது நேரத்துல எனக்கு அந்த மனசுல அவரை பத்தியே எனக்கு நல்லா எண்ண ஓட்டம் ஓடி என்ன பண்ணணும், அவர் செய்யணும், அந்த உடல் ரீதியில அந்த உடல்ல இருக்கிற சில ப்ராப்ளத்தை சரி பண்ணணும் அப்படின்னு இப்ப நேற்று அது ஃபுல்லா உணர்வுகள் அதிகமா இருந்தது. உம் சரி ரைட்டு, நம்மளால முடிஞ்ச பண்ணுவோம். அந்த எண்ணங்கள் வருதுனால ஏதோ சித்தர்கள் மகான்கள் நம்மளுக்கு தூண்டுதல் பண்றாங்க, அவருக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்ற அவங்க வந்து நினைக்கிறாங்க போது. அது கண்டிப்பா அது கணக்கம்பட்டி மூட்டை சாமியாலும் என்னை சுற்றி இருக்க என்னை உதவி செய்கின்ற எல்லா சித்தமார்களுக்கும் அவருடைய வழிதலின்படி அது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் இது மாதிரி உடல் நல சரியில்லாதவங்களுக்கோ மற்ற யாரா கஷ்டப்படுறவங்களுக்கோ ஒரு பிரார்த்த ஒரு நிமிஷம் நினைங்க, யாரோ அந்த ஆத்மா எனக்கு தெரியாது சாமி, அந்த ஆத்மா இது மாதிரி சொல்லியிருக்கார் சாமி, அதை கொஞ்சம் நீங்கள் உதவி பண்ணி அவர் முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டுங்க. அதுவே பெரிய புண்ணியம் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து நேற்று வர முடியாதவங்க, வசதி வாய்ப்பு இல்லாமல் இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி கணக்கம்பட்டி குரு பூஜையில கலந்துக்க முடியலையே அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்படுறாலாம் கவலையப்படாதீங்க. ஐயா எல்லா இடத்துல இருக்காரு, எல்லா இடத்துல நிறைஞ்சிருக்காரு. இங்கே வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வைங்க, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. விளக்கு ஒன்று ஏற்றி வச்சு அந்த விளக்கை நல்லா பாருங்க, மூச்சு நல்லா வலிச்சு விடுங்க, கை காலெல்லாம் நல்லா தளர்வா விடுங்க, உட்காருங்க. தெரிஞ்சோ தெரியாத செய்த தவறுகளை மன்னித்து இன்றோடு இந்த நேரத்தோடு இந்த நிலையில எல்லாம் என்னை விட்டு மறந்துவிட வேண்டும் என்று அந்த எண்ணத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று இந்த இறைவனிடம் வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி, இனிமே எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் எந்த தவறும் செய்ய மாட்டேன், யாருக்கும் எந்த பாதகமும் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதம் ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்க ரொம்ப ஆனந்தமா பிரகாசமா அந்த விளக்க பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒத்து பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு எதுவும் தெரியாது, அது ரொம்ப வெறுப்பா இருக்கும், உன்னை பார்க்க கூடாது, கண் எரியும், உன்னை திசை திருப்பும், எல்லாமே செய்யும். ஏன்னா அவங்க வந்து அவ்வளவு சீக்கிரமா காட்ட மாட்டாங்க, நீ பக்குவமான அப்புறம் தான் கொடுப்பாங்க. அதனால நைட்டு கரெக்டா ஏழு மணி, ஆறு டு ஏழு மணி கணக்கு வச்சுங்களேன், இல்லை ஏழு மணி ஏழரை வரைக்கும் அந்த நைட்டு லைட்டெல்லாம் சுத்தமாக ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு விளக்கு மாத்திரம் வச்சுக்கணும், வேற ஒன்றும் தேவையில்ல. ஒரே ஒரு விளக்கு, அகல் விளக்கு. அந்த விளக்கு ரொம்ப பெருசாக எரியக்கூடாது, ரொம்ப சின்னதாக மீடியமாக எரியணும். நம்ம கண்ணுக்கு பார்த்தா குளிர்ச்சியா தெரியணும். அது மாதிரி ஆனந்தமா சிரிப்போட அந்த விளக்கை நீங்க உறுத்து பாருங்க, உறுத்து பாருங்க. ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அது என்ன தெரியுது, சாதாரண ஒரு பாக்குறலாம் மாதிரி படியே பாருங்க. எண்ணம் ஃபுல்லா அந்த விளக்குலயே வைங்க. அப்ப என்ன காட்சி கொடுக்குது, அப்ப உங்க மனசு சொல்லும், இது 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 வந்து இது அப்படி சொல்லும், இது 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 அதுதான், நீ கேட்டியே அதுதான் இது, இதுதான் அது அப்படின்னு உனக்கு உணர்த்தும். நீங்க இதை வேணா பாருங்க. இது மாதிரி விளக்கு வச்சு பார்த்துட்டு சொல்லணும். அதே மாதிரி எப்படியும் கிழக்கு உட்காரணும், கிழக்கு பார்த்து உட்காரணும், இல்லை வடக்கு பார்த்து உட்காரணும். அது ஞாபகம் வச்சுங்க. நீங்க அது டெய்லியும் வச்சு பாருங்க. இருபத்தோரு நாள் நீங்க அது மாதிரி நீங்க விளக்க நீங்க உறுத்து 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 பார்த்துட்டு வாங்க. எண்ணங்களை ஓட விடாதீங்க. அதே மாதிரி விளக்கு வைக்கிறது மாதிரி நீங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நெத்தியில ஏதோ பட்டை இட்டுக்கிட்டோ ஆனந்தமா சந்தோஷமா உட்காரணும். செல்போன்லாம் ஆஃப் பண்ணி விட்டுறணும், எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. காத்தோட்டமா நல்லா நிமிர்ந்து உட்காரணும். நிமிர்ந்து காட்டு முடிஞ்ச ஒரு ஸ்டூல் போட்டு கூட மேல விளக்கு வச்சுக்கலாம். விளக்க பார்க்கணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அதை கேட்கணும், யாருன்னா வருவாங்களோ, பச்சையா தெரியுதோ, எதுவும் உருவம் தெரியுதோ அப்படி பார்க்கக்கூடாது. அவங்களே வந்து காட்சி கொடுப்பாங்க.
அப்போ சில விஷயம் உங்களுக்கு புரியும். அப்படி யாருன்னா நீங்க வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு சில உங்க பிரச்சனைகளுக்கு நான் வழி சொல்றேன், எப்படி அதெல்லாம் பண்ணணும் செய்யணும்னு சில விஷயங்களை நான் சொல்றேன். எதுவுமே வீடியோல நிறைய வந்து சொல்ல முடியாது சோசியல் மீடியால. அது வந்து சில இதெல்லாம் பண்ணுவாங்க, வேணுமென்னு அதை கமெண்ட் பண்ணுவாங்க, கிண்டல் அடிப்பாங்க, செய்வாங்க. அதெல்லாம் நம்ம இது பண்ணக்கூடாது. நல்லா வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது கணக்கம்பட்டியில் கொஞ்சம், மற்றபடி ஒன்றும் கிடையாது. எல்லா வசதி வாய்ப்புக்கு உணவுக்கு தண்ணிக்கு எல்லாம் பஞ்சம் எதுவும் கிடையாது. நல்லா இருக்கு, நல்லா அற்புதமாக நடந்துச்சு. ஐயனை வந்து வழிபடுங்க, வீட்டில் இருந்து வழிபடுங்க, ஒரு படத்தை வச்சு வழிபடுங்க. அவரும் சாதாரண மனிதனாக இருந்து அந்த சரீரத்தை வந்து நம்ம சிவபர சுவாமி யோகி அவர்களுடைய சரீரம் இவர் உடல்ல வந்து பரிமாணமாகி இத்தனை நாள் அவரு கூட பயணித்து அதில் ஒரு அந்த நேர காலத்துல அவர் வந்து அந்த அங்க இதுல ஐக்கியமாயிட்டாரு. அதனால இவர் வந்து எல்லாருக்கிட்டையும் ஏழைங்களை வந்து ரொம்ப பிடிக்கும், அன்புக்கு அடிமை அவரு. நல்ல எண்ணங்களுக்கு நல்ல செயல்களுக்கு அவர் ஒத்துழைப்பாரு. அதேமாரி தப்பு செஞ்சாலும் அதை தண்டிப்பாரு. அவர் வந்து நம்ம வந்து நம்மெல்லாம் வந்து ஒரு குழந்தையா தான் பாவிப்பாரு. அதே மாதிரி அவரை பத்தி நீங்க வெளியிலலாம் ரொம்ப பெருமையா கிருமையா சொல்றது விளம்பரப்படுத்தலாம் அவருக்கு பிடிக்காது. இப்போ நாங்க மாதிரி வீட்டுக்குள்ள கொடுக்கறதே தப்பு. அவரை பத்தி அவர் இருக்கும்போதே சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க, ஏய் படம் எடுக்காதரா அப்படின்னு மாதிரி. இருந்தாலும் சொன்னாதான் ஜனங்களுக்கு தெரியும், அறியாம இருக்கு. ஆனாலும் அந்த அதுக்கு நாங்க ஐயா கிட்ட நாங்க பர்மிஷன் வாங்கிக்கிறோம். அந்த தப்பு அவருக்கு என்ன கொடுக்குறாரோ அந்த தண்டனையை கூட நாங்கள் வாங்கி தயாரா இருக்கோம். ஏன்னா ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வறுமை எல்லாம் பொருளாதாரத்தை வறுமை. அதனால அங்க வந்து நிறைய பேர் வராங்க, பாக்குறாங்க, ரொம்ப கொடுமையா இருக்கு. முடிஞ்சா மாத்திரம் போயிட்டு வாங்க. அடுத்த வீடியோல நான் ஐயனுக்கிட்ட எப்படி வழிபடணும், ஆஹ் சில விஷயம்லாம் சூட்சமாலாம் கொஞ்சமா கொஞ்சமா சொல்றேன். நீங்க ஒரே மட்டும் என்கிட்ட எதிர்பார்க்க கூடாது. நீங்க பொறுமையா இருந்து வாங்க, பார்த்துட்டே வாங்க, ஒன்னொன்னா ஒன்னொன்னா பார்த்துட்டு வாங்க, நல்லபடியா நடக்கும். உங்க வீட்டுல பசங்க எல்லாம் குடும்பம் செல்வம் தொழில் எல்லாம் செழு செழிப்படைய ஐயனும் மொட்டைசாமி அவர்களை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.